கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் பத்தொன்பதாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ரோமையர் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அமைதிக்கு வழிவகுப்பவற்றை நாடுவோமாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புனித பவுல் நிறைய ஆலோசனைகளை அவருடைய கடிதங்கள் வாயிலாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அதிலே அவர் முக்கியமாக சொல்லுகிற இரண்டு ஆலோசனைகள், ஒன்று அன்பை குறித்து, இரண்டாவது இந்த அமைதி சமாதானத்தை குறித்து. ஒவ்வொரு நாளும் அமைதிக்கு என்ன வழிகோலுமோ அதை மாத்திரம் நாம் விரும்பி அதை நோக்கி நம்முடைய முயற்சிகளை மேற்கொண்டால் போதும், நம்முடைய உள்ளம் எப்பொழுதும் சமாதானத்தோடு இருக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு ஒரு விஷயம் கோபப்படுத்துகிறது என்றால் அந்த கோபத்தை அதிகப்படுத்துவதும் குறைப்பதும் நம்முடைய கையில் தான் இருக்கிறது. நமக்கு ஒரு விஷயம் சந்தோஷத்தை கொடுக்கிறது என்றால் அந்த சந்தோஷம் இன்னும் நீடிக்க வேண்டுமா இல்லை குறைய வேண்டுமா என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு சின்ன காரியம் நமக்கு ஏற்படுகிறது. அது நன்மையான காரியமாக இருக்கலாம், தீமையான காரியமாக இருக்கலாம். நன்மையான காரியம் நமக்கு நடக்கும் பொழுது அதை மீண்டும் மீண்டுமாக அதை நினைத்து நாம் சந்தோஷப்பட்டால் நம் உள்ளத்திலே சமாதானம் இருக்கும். அதே சமயம் ஒரு தீமையான சம்பவம் நமக்கு நடக்கும் பொழுது அதை எவ்வளவு விரைவாக நாம் மறக்கிறோமோ, அதை விட்டு நாம் அடுத்த சிந்தைக்கு அடுத்த செயலுக்கு நாம் செல்லுகிறோமோ, அப்பொழுது நம்முடைய சமாதானம் நமக்குள் மீண்டும் நிலைக்க தொடங்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நல்லவற்றை நாடி தீயவற்றை விட்டு நாம் விலகி போகும் பொழுது எப்பொழுதும் ஒரு அமைதி நம் உள்ளத்திற்குள் இருக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே விரைவாக ஓடிக்கொண்டிருக்கிற காலகட்டத்திலே முண்டியடித்து நான் முன்னேற வேண்டும், என்னுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக யார் இருந்தாலும் இந்த போட்டியான உலகத்திலே நான் தான் முதல் பரிசு வாங்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிற இன்றைய காலகட்டத்திலே நாம் எப்பொழுதும் நிதானித்து அமைதியோடு ஒரு காரியத்தை பொறுமையோடு செய்வது நமக்கு நலமளிக்கும். அநேக நேரங்களிலே நாம் பதற்றத்தோடு பொறுமை இல்லாமல் நிதானம் இல்லாமல் எடுக்கும் பல முடிவுகள் நம்மை தவறான ஒரு பாதைக்கு இழுத்து சென்றுவிடும், ஒரு பெரிய படுகொலிக்குள்ளாக நம்மை கவிழ்த்துவிடும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் அமைதியை நாடுங்கள். அந்த அமைதியை நாடுவதற்கு அடிப்படை காரியம் நாம் செய்ய வேண்டியது பேச்சை குறைத்தாலே போதும். எந்த அளவிற்கு நாம் தேவையானதை மட்டும் பேசி தேவையற்ற எந்த காரியங்களையும் பேசாமல் இருப்பதே நம் உள்ளத்திற்குள் ஒரு மிகுந்த அமைதியை கொடுக்கும். அடுத்தவர்களை பற்றி பேசுவது, புரணி பேசுவது, தேவையற்ற காரியங்களை நாம் விவாதிப்பது என்று நமக்குள்ளே ஒரு சண்டை போட்டுக்கொள்வது, இதையெல்லாம் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க தொடங்கினாலே போதும், நமக்குள் ஒரு அமைதியை கடவுள் நிச்சயமாக கொடுப்பார். ஆகவே இன்றும் கூட இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த ஒரு ஆலோசனை நிச்சயமாகவே நம் உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நம்முடைய அடுத்தடுத்த முயற்சிகளிலே நாம் அமைதியோடு இருந்து சமாதானத்தோடு முடிவுகளை எடுக்கும் பொழுது அதில் நிச்சயமாக கடவுள் வெற்றியை கொடுப்பார். அந்த வெற்றி பெறும் பொழுதும் கூட நமக்குள் எப்பொழுதும் ஒரு தாழ்ச்சி இருக்கும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கு எங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளிலும் கூட இருந்து நாங்கள் எப்பொழுதும் அமைதியோடும் சமாதானத்தோடும் எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ள எங்களுக்கு கிருபை தந்தருளும் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட அமைதியும் சமாதானமும் நம்மை ஒவ்வொரு நாளும் இன்னும் கடவுளுக்குள்ளாக கை தேர்ந்தவர்களாக மாற்றும். நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளிலும் நாம் வெற்றி பெறுவோம். அந்த வெற்றியிலே எப்பொழுதும் தாழ்ச்சியும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆமேன். God bless you.